H D F C defence fund ஏற்கனவே நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பத்து ரூபா என்ஏவியில் ஒன் இயரில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரூபா வந்திருந்தது. அப்படி டபுளாக இருக்குது. டிஃபென்ஸ் ஸ்டாக்லாம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேற்றுக்கு வந்து மார்க்கெட்டு ஹெவியாக ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே மைனஸ் வந்தது. டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து ஹெவியாக ஃபால் ஆச்சு. அதனால் இருபத்தி ரெண்டு ரூபாயில் இருந்த என்ஏவி பத்தொம்போது ரூபா ஐம்பத்தோரு காசுக்கு வந்திருக்குது. இதில் எஸ்ஐபி தான் போடலாம். நான் இப்போ இந்த மந்த்து திருப்பியும் எஸ்ஐபி நான் இதில் போட ஆரம்பிச்சிருக்கேன். நூறுரூபாலேருந்து ஐநூறுரூவா அந்த ரேஞ்சில் நீங்கள் எவ்வளோனாலும் போடலாம். ஆயிரம் ரெண்டாயிரம் உங்களுடைய விருப்பம்தான். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது எல்லாமே இப்போ இறங்கியிருக்கு. H A L, B E L, Premier Explosive, Solar Industries, Astra Microwave, MTAR Technology, B E M L, InterGlobe Aviation, Avalon Technology, Garden Reach Ship Builders, Anup Engineering, Mazagon Dock Ship Builders, Powermech, Bharat Dynamics, Idea Forge, Data Patterns. So defence ஸ்டாக்கில் எஸ்ஐபி தான், லம்சம் போட முடியாது. இன்வெஸ்ட் பண்ணுறதுனா பண்ணுங்கள். மார்க்கெட் கரெக்ஷனுங்கிறதுனால இந்த என்ஏவி ரெண்டு மணி வரைக்கும் தான் நம்ம போடுறது. அதுக்கப்புறம் போட்டால் அது அடுத்த நாளுக்கு உண்டான என்ன வேல்யூவோ அதுக்கு தான் அதை கால்குலேட் பண்ணி நமக்கு யூனிட்ஸ் அலோகேட் பண்ணுவாங்க. சேனல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.